வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுக்கு லாபங்கள், பணவரவு, கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாட்கள் செப்டம்பர் மாதம் 2024 எந்த எந்த தேதிகளில் எந்த இனங்களின் வழியாக தொடர்புகள் வழியாக உங்கள் முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படும் என்பதை கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் சதய நட்சத்திரம், இது கும்பராசியில் வருகிறது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி உங்களுக்கு நஷ்டதன பிராப்தி, மூத்த பெண்கள் அவர்களுடைய பணவரவுகள் உங்கள் கையில் புழங்கக்கூடும். மற்றும் ஆயுள் காப்பீடு, LIC மற்றும் வங்கியில் போட்ட டெபாசிட் பணத்தின் முதிர்வு தொகை, குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் இயங்கும் வியாபார நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், அதன் சார்ந்த தொழிலாளர்கள், கமிஷன் ஏஜென்சிஸ், கமிஷன் ஏஜென்ட்டுகள், தகவல் தொடர்பு மற்றும் செல்போன் உற்பத்தியாளர்கள், உதிரிப்பாகங்கள் விற்பனையாளர்கள், அது சார்ந்த பிரதிநிதிகள், ஆடிட்டர்ஸ், கணக்கர், ஜோதிடர், இந்த மாதிரியான தகவல், இந்த மாதிரியான தொடர்புகள் வழியாகவும் தகவல் தொடர்பு சாதனங்கள், மீடியா, டிவி, பத்திரிகை, பிரிண்டர்ஸ், இந்த இனங்கள் வழியாகவும் உங்களுக்கு பணப்புழக்கங்கள், முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் கிட்டும். செப்டம்பர் 3 உங்களுக்கு டிராவல் மற்றும் ஸ்டார் ஹோட்டல், ஆடை, விலை உயர்ந்த ஆடை அணிகலன்கள், ஆபரணங்கள் ஏற்றுமதியாளர்கள், அதன் தொடர்புகள் வழியாகவும் மற்றும் உணவு, விலை உயர்ந்த உணவுப் பொருட்கள், அழகு பெண்கள் அழகு சாதன பொருட்கள், ஆடை அணிகலன்கள், டிராவல் ஏஜென்சிஸ், விமான போக்குவரத்து டிக்கெட் அமைப்பாளர்கள், அது சார்ந்த ஏஜென்சிஸ் தொழில் புரிபவர்கள், வாகன ஏஜென்சிஸ் மற்றும் உதிரி பாகங்கள் விற்பனை தொழிலாளர்கள், உற்பத்தியாளர்கள், இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு நல்ல பணப்புழக்கங்கள், லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 5 பெண்கள் வழியிலும் மருத்துவத்துறை சார்ந்த இயந்திரங்கள், மருந்தகம், அதன் உதவியாளர்கள், பிரதிநிதி, விற்பனை பிரதிநிதிகள் மற்றும் செவிலியர், நர்ஸ், மருத்துவ உபகரணங்கள் இயக்குபவர்கள், அதன் சார்ந்த மருத்துவர்கள், இந்த ஆடை அணிகலன்கள், பால், தண்ணீர் பொருட்கள், அரிசி, உப்பளம், இது சார்ந்த வகை தொழிலாளர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு நல்ல பணவரவு லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 6 மற்றும் 7 உங்களுக்கு குழந்தைகள் பெயரில் நடத்தும் வியாபார நிறுவனங்கள், அது சார்ந்த வியாபாரங்கள் மற்றும் மருத்துவ அத்தியாவசிய துறையான மின்சாரத்துறை, தீயணைப்புத்துறை, போலீஸ் போன்ற இனங்கள் தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு நல்ல பணப்புழக்க லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 9 தாய் வழி வாடகை வீடு, வாடகை பணம் மற்றும் தாயின் பெயரில் இயங்கும் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், அதன் சார்ந்த தொழிலாளர்கள், குடும்ப உறுப்பினர்கள், குழந்தைகள் பெயரில் நடக்கும் நிறுவனங்கள், வியாபார ஸ்தலங்கள், அது சார்ந்த வகையிலும் கோயில் நிர்வாகம், வீடு, மனை, பூமி இது சார்ந்த வகையிலும், வெளிநாடு தொடர்புகள் வகையிலும், வங்கி சேவை, வங்கி முதிர்வு தொகை, டெபாசிட் முதிர்வு தொகை, போஸ்டல் ஆஃபீஸ் டெபாசிட் முதிர்வு தொகை என கட்டட சாமான்கள் வாங்கி விற்பவர்கள், கட்டட பணியாளர்கள், தொழிலாளர்கள் இந்த வகையிலும் ஆசிரியர், வக்கீல், ஆடிட்டர்ஸ், வரி இனங்களுக்கு ஆலோசனை வழங்குபவர்கள் இந்த மாதிரியான தொடர்புகள் வழியாக உங்களுக்கு நல்ல பணப்புழக்க லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 11 கமிஷன் தொழில் அடிப்படையாக இயங்கும் நிறுவனங்கள் மற்றும் ஆடிட்டர்ஸ், கணக்கர், ஜோதிடர் என்ற தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு செல்போன் உற்பத்தி, வியாபாரம், அதன் பழுது நீக்குபவர்கள், ரிப்பேர் மெக்கானிக்ஸ் இந்த தொடர்புகள் வழியாகவும், ஆசிரியர், கணக்கர், ஜோதிடர் இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் நல்ல லாபங்களாக வந்து சேரக்கூடும். செப்டம்பர் 13 வண்டி சக்கர, 4 சக்கர, 2 சக்கர வாகன ஏஜென்சிஸ் விற்பனை மற்றும் அது சார்ந்த தொழிலாளர்கள், பழுது நீக்குபவர்கள், மெக்கானிக் மற்றும் விமான டிக்கெட் அமைப்பாளர்கள், ஏற்பாட்டாளர்கள், சுற்றுலா பயண ஏற்பாட்டாளர்கள், பூங்கொத்து விற்பனையாளர்கள், இனிப்பு பண்டங்கள் தயாரிப்பு விற்பனை, ஸ்வீட் ஸ்டால் போன்றவற்றின் தொடர்புகள், விலை உயர்ந்த ஆபரண நகை, பொன் நகைகள், வைர நகைகள் மற்றும் ஆடை அணிகலன்கள், பட்டு, பெண்கள் அணியும் பட்டு, இந்த மாதிரியான அழகு பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய நவீன அழகு சாதன பொருட்கள் இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு உங்கள் முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 15 உணவுப் பொருட்கள், தானிய பொருட்கள், எண்ணெய் வித்துக்கள், விவசாய பண்ணை, இரசாயன உரம், பூச்சிக்கொல்லி மருந்து, ஆடை அணிகலன்கள், நவரத்ன வியாபாரம், நகை பொருட்கள், பெண்கள் சம்பந்தமான அழகு சாதன பொருட்கள், இது டிராவல்ஸ், அது தொடர்பாளர்கள், இப்படியாக இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 16 ரியல் எஸ்டேட், செங்கல் சூளை, தீ மின்சாரம் அடிப்படையாக கொண்டு இயங்கும் தொழிற்சாலைகள், அதன் தொழிலாளர்கள், உற்பத்தி பொருட்கள், இந்த வகையிலும் கட்டிட சாமான்கள், ரியல் எஸ்டேட், கட்டுமானத்திற்கு தேவையான உதிரி பாகங்கள், அதன் தொழிலாளர்கள், விற்பனையாளர்கள், மின்சார எலக்ட்ரிஷியன்ஸ், பழுது நீக்குபவர்கள், மின்சார உற்பத்தி பொருட்கள், மின்சார இயந்திர சார்ந்த உதிரி பாகங்கள், இப்படியாக இந்த தொடர்புகள் வழியாகவும் மருத்துவ அத்தியாவசிய இரத்த வங்கி சேவை, அறுவை சிகிச்சை கருவிகள், நிபுணர்கள், இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு நல்ல பணப்புழக்க லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 17 ஆசிரியர், வக்கீல், சுய தொழில் புரிபவர்கள், வங்கி டெபாசிட் முதிர்வு தொகை, போஸ்டல் ஆஃபீஸ் டெபாசிட் முதிர்வு தொகை, சமூகத்தில் உங்களுக்கு தெரிந்தவர்களிடையே கொடுக்கல் வாங்கல், வட்டிக்கு பணம் விடுதல், நகை அடமான கடன், அடமான இடத்தின் நில பூமி இடம் வீடு அடமான ரொக்க கடன், இந்த மாதிரியான சுலப கடன்கள், வங்கி ஆலோசனையின் பேரில் கல்வி கடன், வரி இனங்களுக்கு ஆலோசனை வழங்குபவர்கள், ஆசிரியர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு நல்ல பண லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 19 உப்பளங்கள், கடல்சார் வணிகம், ஏற்றுமதி இறக்குமதி மற்றும் கம்யூனிகேஷன்ஸ், எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ், அதன் உதிரி பாகங்கள் தயாரிப்பாளர்கள், விற்பனை ஏஜென்சிஸ், தொழிலாளர்கள், விற்பனை பிரதிநிதிகள், கமிஷன் அடிப்படையாக செயல்படும் அனைத்து நிறுவனங்கள் தொடர்புகள், இது மாதிரியான தொடர்புகள் வழியாக உங்களுக்கு நல்ல பணப்புழக்க லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 21 இரு சக்கர வாகன தயாரிப்பாளர்கள், ஏஜென்சிஸ், பழுது நீக்கும் மெக்கானிக் மற்றும் டிரைவர்ஸ், வண்டி ஓட்டுநர்கள், அது சார்ந்த தொழிற்சாலைகள், இது மாதிரியாகவும் ஆடம்பர விலை உயர்ந்த பொருட்கள், ரிசார்ட் ஹோட்டல், உணவகங்கள் என்ற வகையிலும் கேளிக்கை விருந்து, டிவி, மீடியா போன்ற இயலிசை நாடகம், இதன் தொழிலாளர்கள், அதன் தொடர்புடையவர்கள், இப்படியான தொடர்புகள் வழியாக உங்கள் பண முதலீடுகளுக்கு லாபங்கள் கிட்டக்கூடும். செப்டம்பர் 23 மூத்த பெண்கள் வகையிலும் நீங்கள் பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்கள், தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்கள், அவர்களுடைய தொடர்புகள் என உணவுப் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், நகை அலங்கார பொருட்கள், வாடகை விடுதல், உற்பத்தியாளர்கள், இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு நல்ல பணப்புழக்க லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 24 கான்ட்ராக்ட், கட்டட கான்ட்ராக்ட், கட்டிடத்திற்கு தேவையான கட்டுமான பொருட்கள் வாங்கி விற்பவர்கள், உற்பத்தியாளர்கள், தயாரிப்பாளர்கள் எனவும் மின்சாதன பொருட்கள் விற்பனை, விநியோகம் மற்றும் அது சார்ந்த பழுது நீக்குபவர்கள், எலக்ட்ரீஷியன்ஸ், வெல்டிங் பட்டறை, செங்கல் சூளை, தீ அடுப்பு போன்ற தீயணைப்புத்துறை, இதன் அடிப்படையில் இயங்கும் தொழிலாளர்கள், அதில் பணிபுரியும் பணியாளர்கள், சீருடை பணியாளர்கள் என இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு நல்ல பணப்புழக்க லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 26 ஆசிரியர், வக்கீல், ஆடிட்டர்ஸ், வரி இன ஆலோசகர்கள், மனநல ஆலோசகர்கள், நல்வழி காட்டுபவர்கள், கோயில் பூஜை பொருட்கள், கோயில் பண நிர்வாகம், பொருளாதாரம் அது சார்ந்த வகையில் ஆலோசனை வழங்குபவர்கள், வங்கி சேவை கடன், நகை அடமான கடன், கொடுக்கல் வாங்கல், லேவாதேவி, வட்டி நகை அடகு கடை நடத்துபவர்கள், ஹோட்டல்ஸ், மளிகை சாமான்கள், அத்தியாவசிய பொருட்கள் என அதில் ஈடுபடும் வியாபார நிறுவனங்கள், தொழிலாளர்கள், அதன் தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு நல்ல பணப்புழக்க லாபங்கள் ஏற்படும். கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் வண்ணம் உங்களுக்கு இந்த தேதிகளில் முதலீடு செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிட்டும். செப்டம்பர் 28 உங்களுக்கு ஆயுள் காப்பீடு பணம் மற்றும் பழைய டெபாசிட்டின் முதிர்வு தொகை, பெண்கள் சம்பந்தமான கமிஷன் கொடுக்கல் வாங்கல், பெண்கள் பெயரில் இயங்கும் நிறுவனங்கள், கமிஷன் ஏஜென்சிஸ், தகவல் தொடர்பு சாதனங்கள், அழகு சாதனங்கள், பேப்பர் பிரிண்டிங், போக்குவரத்து துறை மற்றும் விளம்பர தூதுவர்கள், விளம்பர agencies, advertising, printers, colour litho printers என உங்கள் தொழிலாளர்கள், அந்த நிறுவனம் சார்ந்த வியாபாரிகள், முதலாளிகள் தொடர்புகளின் வழியாக உங்களுக்கு உங்கள் முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் கிட்டக்கூடிய வகையில் உங்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும். எனவே இந்த காணொலியை செப்டம்பரில் எந்த தேதிகளில் எந்த வகை இனங்களின் வழியாக முதலீடுகளை பெருக்கி லாபங்களை ஈட்டலாம் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதனை நன்றாக பயன்படுத்தி நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும் என்பதே என்னுடைய கருத்து. இதை நீங்களும் உபயோகித்து வாழ்வில் முன்னேற்றம் காண முடியும். நன்றி, வணக்கம்.